Welcome to Moshi's Kiladi kitchen. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான டிஃபன் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு உடுப்பி ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்லேயே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி சாம்பாரை வச்சுட்டு இட்லி தோசையில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இட்லி தோசையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் இட்லி தோசை தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ என்னோட ஸ்டைலில் இந்த சாம்பாரை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பை ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுன பருப்பில் எந்த கப்பால் பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பில் வச்சு சிம்மிலே ஒரு மூணு விசில் போட்டு வேக வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் பருப்பு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கும். அப்படி குழைவாக வேகலைன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பருப்பு குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பருப்பெல்லாம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்து தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் ஆற வச்சு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பே இருக்கக்கூடாது. நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து இது நல்லா வெடிச்சு வரட்டும். வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு வரமிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டிஃபன் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூட வதக்கிக்கலாம். இப்போ கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்காய், ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் கடையில் வாங்கின சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க.
இப்போ பாருங்கள், இது பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு முருங்கைக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப்பில் அளந்து எடுக்கிறீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். புளி தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் நல்லா அலசிட்டு அதையும் இதோடவே சேர்த்துருங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க துவரம்பருப்பை இதில் சேர்த்துடலாம். இந்த சாம்பாருக்கு பருப்பு நல்லா குழைவாக இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை குக்கரில் சேர்த்து குக்கரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவே சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறேன். சாம்பாரோட டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. ஒரு லைட்டான இனிப்போட சாம்பாரோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். வெல்லம் சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா டேஸ்டியான டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இட்லி தோசையில் தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. அப்படியே ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடுப்பி ஹோட்டலில் சாப்பிட்டவங்களுக்கு இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு கண்டிப்பாக தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.